நாம் இன்னைக்கு முருங்கைக்காய் சூப்பு தான் பண்ண போகிறோம். சூப் பண்ணுறதுக்கு குக்கரில் ரெண்டு முருங்கைக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டு, ஏழு போல் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வரமல்லி, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ரெண்டு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ரெண்டு விசிலில் முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காவை மட்டும் தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே ஆற வச்சிடலாம். இப்போ ஆற வச்ச முருங்கைக்காவை ஒரு ஸ்பூனை வச்சு மேலே உள்ள சதையெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ சதையெல்லாம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கிறேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டு அதே மிக்சி ஜாரில் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வடித்து வச்ச தண்ணியோடையே முருங்கைக்காய் சதை, வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்காய் சூப் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.